இன்றைக்கி என்ன பார்க்க போனால், இலைய வந்து போட்லேருந்து உருவிட்டாங்க. அது எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்றி தட்டுவண்டியில் தான் ஏற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. எல்லாம் வெளியே வருதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட போய் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டுவண்டியில் ஏற்ற போகிறாங்க பாருங்க. தட்டு வண்டி எடுக்கிறதே போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. வைப்பர் போட்டு ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டு வண்டி தள்ளிட்டு வராங்க பாருங்க தண்ணிக்குள்ளே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டு வண்டியே எவ்வளோ தூரம் முழுக போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தட்டு வண்டி ஓட்டுறோம் தான் பாருங்க. தட்டு வண்டி இதில் ஏற்றினா தான் நம்ம வண்டியில் ஏற்ற முடியும். ஹைட்டும் அதிகமாக இருக்கும். தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க. பாருங்க அண்ணன்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தட்டுவண்டியில் ஏற்ற போகிறாங்க. வாங்க பார்க்கலாம், தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க, போட்லேருந்து அண்ணன் ஒரு அண்ணா பாயிறாங்க பாருங்க. பாருங்க, தட்டுவண்டியில் தூக்கி வைக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ சிரமப்பட்டு தூக்குவாங்க பாருங்க. தூக்குறாங்க பாருங்க. பாருங்க, தூக்கி இது பண்ண பெரட்டாங்க பாருங்க. பாருங்க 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 பாருங்க, என்ன கிட்ட நவுத்தணும். பாருங்க, தட்டுவண்டியில் ஏற்றியாச்சு பாருங்க. பாருங்க, காங்கிரீட் ஏற்றியாச்சு பாருங்க.
ஏற்றியாச்சு பாருங்க. நம்ம வண்டியில் ஏற்றி தட்டுவண்டியில் ஏற்றி தான் நம்ம வண்டியில் ஏற்ற முடியும் பாருங்க.
அந்த போர்டை தாண்டி கொண்டு போ.
பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க பாருங்க. ஏற்றி நம்ம தட்டுவண்டியில் ஏற்றி நம்ம வண்டியில் ஏற்ற போகிறாங்க பாருங்க.
பாருங்க பணம் தான்
நல்லா தெளிவாக பாருங்க. இங்கேருந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு தட்டுவண்டிக்கு 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்? ஐயோ, இதெல்லாம் முடியுதா? முடியுதா? ஏன் தட்டு விடுறது 200 ரூபா முடியுதா?
300 ரூபா. இந்த போட்டு ஓனர் வேலை தான் பாருங்க.
இந்த போட்டு ஓனர் தான் பாருங்க தெரியும். டிக்டாக்ல அனுப்புறாரு.
பாருங்க.
வா மோகன் வேணாம்.
கட்டேண்ணா.
நான் சாப்பிட்டு போமா.
தூக்குறியா? தூக்கு.
எவ்வளோ சிரமப்பட்டு தூக்கி வைக்கிறாங்க பாருங்க. பாருங்க, அவ்வளோ கஷ்டமான வேலை தான். எதுவுமே ஈஸியான வேலை கிடையாது, எல்லாம் கஷ்டமான வேலை தான்.
வெளியே வெளியே ஓட்டா ஓட்டு ஓட்டு. செருப்பு இல்லடா. ஏய் செருப்பு.